அன்னைக்கு நாங்கள் என்னங்க பண்ணோம், அப்படியே ஜாலியாக கார் எடுத்துக்கிட்டு மேட்டுப்பாளையம் போனோங்க. மேட்டுப்பாளையம் ஒரு அலாய் வீல் தேட போனோம் சப்ஸ்கிரைபருக்கோசரம். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அலாய் மேட்டுப்பாளையத்தில் கிடைக்கல. பட் இருந்துச்சு, அந்த சைஸ் அதிகமாக பத்தலை எங்களுக்கு, அதான் ரேட் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே கோயம்புத்தூருக்குள்ள உக்கடத்துக்கு வந்துட்டாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற ஊரில் உக்கடத்துக்கு வந்தாச்சுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் காரு எல்லாத்துக்கும் தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. ரெண்டாவது லைட் மொதல் கொண்டு அங்கே தான் இருக்குது. இதெல்லாம் திருட்டு பொருளான்னு கேட்டால் இல்லைங்க, இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த போலீஸ்காரங்களால் பைக் சீஸ் பண்ணி ஏலத்துக்கு விட்றாங்கல்ல, அந்த மாதிரி பைக்கு தான் அதிகமாக இருந்துச்சு. அது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். ஓரளவுக்கு பொருள் நல்லாவும் இருந்துச்சு, ரேட்டும் கம்மி தான். நம்ம ஊர் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த உக்கடத்தில் இருக்கிற ரேட் பரவாயில்ல. ஒரு போனோமோ ஒரு தேவைக்கா ஒரு நம்ம தேவைக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பொருள் வாங்கிக்கலாம். இவர்கிட்ட கேட்டோம், இவர் வந்து பார்த்திங்கன்னா முழிச்சார். எதுக்கு முழிச்சாருன்னு தெரில. நான் கேட்டது ஒரு பொருள் கேட்டேன், தலைவர் இல்லைன்ட்டார். சரி அப்படி தான் போகலான்ட்டு நாங்கள் இப்போ தேடி வந்த ஒரு அலைஸ் ஒன்று இருந்துச்சு, அங்கே பார்த்தோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செட் ஆகலை. சரி அடுத்தது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் நின்றுட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு தெரியாமல். ஆனால் ஒரு முக்கியமான பொருளாக நம்ம தேவையான பொருள் எல்லாமே அங்கே இருக்குது, வாங்கிக்கலாம். ஓரளவுக்கு ரேட்டும் பரவாயில்ல. நான் என் டூ வீலருக்கு ஒரு ரேட்டு ஒரு மக்காடு மாதிரி வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊரில் அதே வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூவா. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூவாய்க்கு நான் வாங்கினேன். அடித்து பேசுகிற அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபம் தான். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள்லாம் எங்கே போகிறது முழிச்சிட்டு இருந்தோம். இந்த அலைஸ் தேடி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க, ஆனால் கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு லைட் கடை ஒன்று பார்த்தோம். சரி வண்டிக்கு தேவையான லைட்ஸ் எல்லாம் வாங்கலாம், சீட் கவர் வாங்கலாம். சப்ஸ்கிரைபர் கூட 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க காருக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் வாங்கினோம். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நீங்கள் ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வாங்கினா, அங்கே ஒரு நீங்கள் ஒரு 1500 2000 ரூபாய்க்கு வாங்கலாம். நாங்கள் வாங்கிட்டோம், வாங்கிட்டு தான் வந்தோம், இது உண்மை. அதே மாதிரி லைட்டு எல்இடி லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்குது. 1000 ரூபா சொல்கிறாங்க, 1200 ரூவா சொல்கிறாங்க. ஆனால் ஆன்லைன்லேயே ஃப்ளிப்கார்ட்லேயே பார்த்திங்கன்னா அது 600 700 ரூபாய்க்கு மேலே கிடையாது. அதனால் லைட் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. சில சில லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது. நம்ம தேவையானது ஆல்ட்ரேஷன் தேவையானது எல்லாமே கம்மியாக இருக்குது. டயர் சத்தியமாக வாங்கிடாதீங்க. டயரில் வந்து பார்த்திங்கன்னா கோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் பாதி வீடியோ எடுக்க முடியல. நானும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருட்டுத்தனமாக தான் எடுத்தேன், யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு எடுத்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே டேப்புலாம் கேட்ட ரேட்டு ஓவராக சொன்னாங்க. பார்த்திங்கன்னா டயர்லாம் ஃபுல்லாக அடிக்க வச்சுருக்காங்க, எல்லாமே கோடு தான், எல்லாம் கத்தி போட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கத்தியில் தான் போட்டுக்கிறாங்க.
மறுபடியும் வந்த வழியில நாங்கள் திரும்பி போனோம். வேறு எதாவது கிடைக்க போகல கிடைக்குமா, ஏதாச்சும் யூஸ்ஃபுல் ஆகுமா. நான் இந்த 600 ஒன்று கேட்டேங்க. இந்த 600 பார்த்தீங்கன்னா 600 ரூவா தான், பரவாயில்ல. ஆனால் எந்த அளவுக்கு லைஃப் கொடுக்குன்னு எங்களுக்கு தெரில. ஆனால் 600 ரூவாய்க்கு ஒர்த்து. நீங்கள் இதுவும் குறைச்சி நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆண்ட்ராய்டு சிஸ்டம், லைட்டு எல்லாமே இருக்குது. ஆனால் பார்த்து நம்ம செக் பண்ணி வாங்கிக்கணும். அது கூட நாள் நம்ம கூட்டிகிட்டு போய் பார்த்து வாங்கிக்கணும். ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கி, வீல் ஸ்பேனரு, லிவரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊரோட இங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான். அது கொஞ்சம் பார்த்துங்க. அதில் அதுவும் நாங்கள் கேட்டோம், அந்த ரேட்டு ஓவராக இருந்துச்சு. சரி அதான் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு வெளியே ஒரு தோட்டமாக பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இன்னொன்று என்ன சொன்ன, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. சில பேர் அப்படியே வீடியோ பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்து நம்ம பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா இந்த கம்ப்ரஷனு, இந்த வெல்டிங் வைக்கிறதுக்கு லாடு, க்ரீஸ் டப்பா எல்லாமே இருக்குது. ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக, ரொம்ப ரேட்டு கம்மியாலும் சொல்ல முடியாது. அது நீங்கள் நம்ம ஊருக்கும் அங்கேயும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ரேட்டு டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் டூல்ஸ் வாங்கினோம். இந்த ஸ்பேனரு, இது தேவையான ஸ்பேனர்லாம், அந்த டூல்ஸ்லாம் வாங்கினோம். அப்படியே பார்த்துக்கிறப்ப ஒருத்தர் வந்து கேமரா பார்த்துட்டாருன்னு அப்படியே வெளியே வந்துட்டேன். இந்த கடையில் தாங்க நம்ம லைட்டெல்லாம் பார்த்தோம். அந்த சீட் கவர்லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இதுதான் ஆக்சசரிஸ் பண்ணுறதுக்கு அத்தனை தேவையான பொருள் இருக்குது. விதவிதமான கேட்ஜெட்ஸ் எல்லாமே இருக்குது, கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. ஹார்னு, லைட்டு, இங்கே தாங்க லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா சொல்கிறாங்க, 1200 ரூவா சொல்கிறாங்க. இந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்ப இந்த ஸ்டேரிங்லாம் மாற்றுறாங்களா, அந்த ஸ்டேரிங்கே 2000 தான் சொன்னாங்க. நல்லா இருக்குது அதெல்லாம் ஒருத்ததெல்லாம் வாங்கலாம். இந்த எல்இடி மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் வெளியே செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஃப்ளிப்கார்ட்லேயே ரேட்டு கம்மி தான். சரி, அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு போகிற வரையும் காத்திருங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். சில சில விஷயங்கள் வந்து புரிதல் நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.